சைடில் போக சொல்கிறாங்க. ஆ இங்கேருந்து நகரும் படிக்கட்டு. நம்ம வந்து நடக்கலாம் வேண்டாம், நின்றா போதும். வாடகை போகும். இது ரொம்ப தூரம் நம்ம நடக்க வேண்டியிருக்கு. ஒரு குறைஞ்சது ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே போக வேண்டியிருக்கு அந்த சிலையை பார்க்குறதுக்கு. இது நகரும் படிக்கட்டு, அதில் தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஏன் நடக்கிறேன், கொஞ்சம் வேகமாக போனால் நடந்தே ஆகணும். அதான் அவங்க நின்றா போதும், அதான் போயிடும் அதுலேயே. இது நகரும் படிக்கட்டு தான். ஆனால் இருந்தாலும் நான் நடந்து போகிறேன். காரணம் என்னக்கா, நான் வேகமாக போகணும், போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்தில் போய்கிட்டு இருக்கேன். அதனால தான் வேகமாக நடந்து போய்கிட்டு இருக்கேன் நான். இல்லைன்னா போகாமல் ஸ்லோவாக நின்றா போதும், அதான் நகர்ந்து போகும். அந்த மாதிரி படிக்கட்டு தான் அது. இங்கே பாருங்க, நர்மதா நதி. அங்கிட்டு ஒரு பிரிட்ஜ் அங்கிருந்து வராமல் வச்சுருக்காங்க பாருங்க. இப்போ நகலுது பாருங்க, நகர படி. ஆனால் நகர படியிலே நான் நடந்து போகிறேன். நகர்ந்துட்டாமல் ரொம்ப லேட் ஆகும், அதனால தான் நடந்து போகல இப்போ நகர படியிலேயே. ஏன்னா சம்டைம் இந்த வெயில் அடிக்கிறதுனால சம்டைம் கருப்பு அடிக்குது, மூஞ்சி நல்லா தெரிய மாட்டேங்குது. அதுக்காக இந்த மாதிரி வியூ. நர்மதா நதி. இது நகரும் படிக்கட்டுலேயே மூணாவது நகரும் படிக்கட்டு. அப்போ எவ்வளோ தூரம் போக வேண்டியிருக்கும் பாருங்களேன். Yes sir, yes ma'am, thank you, thank you sir, thank you.
நீங்கள் எங்கே மதுரையா?
ஆ மதுரைங்க சார், மதுரை தான், அண்ணா நகர்.
மதுரையில் எந்த ஊர்? அண்ணா நகர்.
ஆ அவ்வளோ.
நாங்கள் அவினாபுரம் தான்.
ஐயா அப்படியா?
அவினாபுரம்ல நம்ம கடை இருக்குது,
அப்படியா இல்லையா? என்ன கடை?
மரக்கடை.
ஓ வெரி குட், வெரி குட், ரொம்ப சந்தோஷம். அதான் மேடம் வந்து கேட்குற மதுரை தமிழா ma'am. Yes, okay, thank you, thank you ma'am.
Vlog बना रहा हूँ।
பேசிக்கிட்டு இருந்தில்ல, இவங்க ஆக்சுவலாக குஜராத்து. ஆனால் வந்து இங்கே ஓசூரில் வந்து கடை வச்சுருக்காங்களா. அவனியா மதுரை அவனியாபுரத்துலேயும் எனக்கு மரக்கடை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் தமிழ் பேசுனால, அந்த தமிழ் பற்றுனால, வெளியூர் மாநிலமாக இருந்தாலும் தமிழ் பேசுனதால அவங்க பேசுனாங்க. உண்மைக்கே ரொம்ப சந்தோஷம் அவங்கள்ட்ட பேசுகிறதுல. இது நான்காவது நகரும் படிக்கட்டு. நகர்மொழி வைக்கிறனால அப்படியே ஸ்லோவாக அப்படியே வந்துக்கலாம். இங்கே குட்டீஸ்கெல்லாம் பாருங்களேன், பக்கத்தில் வந்துட்டேன் ஐயாவை பார்க்குறதுக்கு. சர்.